தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் Karur stampede பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை எப்ப போய் நேர்ல சந்திக்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் நிறைய பேருடைய மைண்ட்ல இருக்கு. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்ன ஒரு செய்தி வந்தது அப்படின்னா, அக்டோபர் 17ஆம் தேதி மாதிரி Vijay அவர்கள் கரூருக்கு போவாரு. அப்படி அவரு கரூருக்கு போகும்போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேர்ல போய் சந்திப்பாரு அப்படின்னு சொல்லி வந்தாங்க. இப்படி அவர் போகும்போது பாதிக்கப்பட்டவங்களுடைய ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் போக போறது கிடையாது, ஒரு பொதுவான இடத்துல எல்லாரையும் சந்திப்பாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளிவந்தது. இதற்காக ஒரு திருமண மண்டபத்தை அவங்க பார்த்து வரதாகவும், இந்த திருமண மண்டபத்துல பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பங்களையும் நேர்ல அழைச்சி Vijay அவர்கள் எல்லாருக்கும் ஆறுதல் கூறி அவர் அறிவிச்ச 20 லட்சம் ரூபாயை எல்லார்கிட்டையும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனா இந்த மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்றதுல சிக்கல் இருந்த காரணத்தினால Vijay அவர்களால கரூருக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையானது நிலவி வந்தது. கரூருக்கு அவரால் போக முடியல அப்படின்னா கூட அக்டோபர் 18ஆம் தேதி மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அவங்க ப்ராமிஸ் பண்ண 20 லட்சம் ரூபாயை அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அக்டோபர் 18ஆம் தேதி Vijay அவர்கள் எழுதியிருந்த ஒரு லெட்டர்ல, எப்படி நான் உங்களை வீடியோ காலின் வழியாக சந்திச்சனோ அதே மாதிரி கூடிய விரைவில் வந்து நான் உங்களை நேர்ல சந்திப்பேன் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் Vijay அவர்கள் ஒரு இரு முறை பனையூர் ஆபீஸ்க்கு போயிருக்காரு. இதை தவிர அவர் எந்த ஒரு நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கல, எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலையும் அவர் கலந்துக்கல, எந்த ஒரு ரோட் ஷோவும் அவர் ஆர்கனைஸ் பண்ணாத ஒரு சூழ்நிலையில Vijay அவர்கள் எப்ப வெளியே வருவாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வர ஒரு நிலையில இப்போ ஒரு தகவலானது வெளியே இருக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை Vijay அவர்கள் கரூர்ல போய் சந்திக்க போறது கிடையாது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சென்னைக்கு வர வச்சு சென்னையில அவங்கள சந்திக்கிறதுக்கு Vijay அவர்கள் திட்டமிட்டு இருக்கிறதா தகவல்கள் வெளியே இருக்கு. இந்த தகவலை இன்னும் அவங்க அபிஷியலா சொல்லல. இது நடக்கலாம், நடக்காம போகலாம், இல்ல ஆல்டர்னேட் வேற ஏதாவது பிளான்ஸ்க்கும் அவங்க ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கலாம். பட் அட் பிரசன்ட் என்ன தெரியுது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சென்னை கலைச்சி Vijay அவர்கள் அவங்கள சந்திப்பாரு அப்படின்ற தகவலானது வெளியே இருக்கு. இதோட சேர்த்து இரண்டு மிக முக்கியமான தகவல்களும் வெளிவந்துட்டு இருக்கு. அது என்னன்னா, Vijay அவர்கள் கரூர்ல கேம்பெயின் பண்ண மாதிரி இனிமே கேம்பெயின் பண்ண மாட்டாரு, அதாவது ரோட் ஷோஸை இனிமே அவர் மேற்கொள்ள மாட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியே இருக்கு. ரோட் ஷோஸ் அவர் மேற்கொள்ள மாட்டாரு அப்படின்னா அவர் எங்க போய் பொதுமக்களை சந்திப்பாரு, எங்க போய் பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு கேள்வியானது நம்ம எல்லாருடைய மனதிலையும் எழுது. இதற்கான விடையா அவங்க என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ரோட் ஷோஸை சிட்டியோடைய சென்டர்ல வைக்காம சிட்டியோடைய புறநகர் பகுதியில வச்சா மக்கள் வந்து போறதுக்கு சிரமமா இருந்தாலும் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எழாது அப்படின்றத யோசிச்சு கோயிங் ஃபார்வர்ட் அவங்களுடைய எல்லா ரோட் ஷோஸையுமே சிட்டியோடைய அவுட்டர்ல வச்சுக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. இந்த ரோட் ஷோஸை நடத்தும் போது அவங்க ஃபேஸ் பண்ண இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இந்த பிரச்சாரம் செய்யற இடத்துக்கு Vijay அவர்கள் வர்றதுக்கே ஒரு 2 to 3 hours ஆயிடுது, அட் டைம்ஸ் 5 to 6 hours கூட ஆயிடுது. ஏன்னா ரோட் ஃபுல்லாவே பொதுமக்கள் கூடிடுறாங்க, வண்டிக்கு வழிவிட மாட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இன் ஃபியூச்சர் அவங்க ஒரு ஹெலிகாப்டரை யூஸ் பண்ணி டைரக்டா எந்த இடத்துக்கு பிரச்சாரம் பண்ண போறாரோ அந்த இடத்துக்கு Vijay அவர்கள் வருவாரு அப்படின்ற மாதிரியான தகவலும் இன்னைக்கு வெளியாகிருக்கு. ஸோ பார்க்கலாம் வரவிருக்கிற ரோட் ஷோஸ் அவங்க எப்படி ஆர்கனைஸ் பண்ண போறாங்க, எப்படி 2026 தேர்தல் களத்தை சந்திக்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.